அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூலை 7ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 23ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, துவாதசி திதி, வளர்பிறை, மேஷராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன கஷ்டம். சில காலையிலே கொஞ்சோண்டு தயிர் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி கொடுக்கும். மெயினாக இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்க போதுன்னா 100% ஃபென்டாஸ்டிக்காக இருக்கிறது விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு அருமையாக இருக்கு. அதே மாதிரி ஸ்பெஷலாக சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபத்துக்கு. மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத டென்ஷன், அவசியமில்லாத ஆட்களோட பேச்சு, இல்லை சம்பந்தமே இல்லாத பழைய விஷயங்களை பத்தி நோண்டி சண்டை போடாம பார்த்துக் கொள்வது நல்லது. பெரியவங்க பேசும்போது அதுக்கு உடனே ரியாக்ஷன் காட்டாம இருந்தாவே இன்றைய நாள் நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் எது இருக்கோ அதை டைரக்டா ஓப்பனா, அதாவது கேள்வி கேட்கக்கூடிய நாள். ஆஞ்சநேயரை குறிச்சு நல்லா இருப்பீங்க. கரன்சி எப்ப யூஸ் பண்ண. ரிஷப ராசி இந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையா இருப்பீங்க. சந்தோஷம், மேன்மை, பணவரவு, டென்ஷன் எல்லாம் கிளியர், சமஸ்தமும் முடிஞ்சது. அருமையா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியார் பிங்க்.
மேன்மையான நாள். முழுக்க முழுக்க நிறைய நல்லது நடக்கும். யதார்த்தமா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் கூட ரொம்ப சூப்பரா செட் ஆகும். உழைக்கிறது கொஞ்சம் கூட தயங்க மாட்டீங்க. 100% சக்சஸ் ஆகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியால் மஞ்சள். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு காதல் கைகூடும். கலை உலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பரா இருக்கும். பெரிய ஏற்றங்கள், மிகப்பெரிய வெற்றி எல்லாம் கலந்து வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அதோட பெட்டரான நிறைய விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியால் மஞ்சள். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மேன்மை, குடும்பத்துல சந்தோஷம், வீட்டுக்கு போனா மனசாந்தி எல்லாம் கலந்த கலவையா இருக்கப்படும். மிகப்பெரிய மேன்மை, பழைய நண்பர்கள், அதே மாதிரி சொந்தக்காரங்க, இவங்க அத்தனை பேரும் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினா எல்லை கிராம தேவதைகளை வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். Kanni ராசி இந்த Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்கள், சந்தோஷமான விஷயங்கள், மனசுக்கு இனிமையான செய்திகள், இனிமை தரக்கூடிய செய்திகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரும். இதே மாதிரி பிரயாணங்கள்ல திடீர் பிரயாணங்கள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு ஒரு தகவல் வரும். அந்த தகவல் ரொம்ப, அதாவது இந்த டைமுக்கு தேவைப்படக்கூடிய தகவலா இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அருமையா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு திறமை அபாரமா இருக்கும். செயல் திறன் நல்லா இருக்கும். கோவப்படக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பக்கத்தோட வராது. ரொம்ப இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே சிம்பிள் சொல்யூஷன், மற்றவங்களை பத்தி பேசுறதை நிறுத்திட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னா நல்லா செட் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர், உக்ர நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு திடமான ஒரு நாளா இருக்கப்படுது. இந்த நாள் எல்லாத்திலுமே ஏற்றம், சந்தோஷம், பரவச நிலையில் இருப்பீர்கள். அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆனா ஒரு சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது. நான் சந்தோஷமா இருக்கேன்னு வெளியே சொன்னா கண் பட்டுரும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. என்ன பண்றோம்? நாமக்கல் நாரசிம்மர வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான கருண் சிவப்பு.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், செலவுகள் எல்லாமே சேர்ந்திருக்கும். நல்ல செலவுகளா இருக்கும். படிப்புக்காக, ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய செலவுகளா இருக்கும். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ், அது சரியில்லை இது சரியில்லை அப்படி சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமா செட் ஆகும். மிகப்பெரிய மேன்மை, ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமாக. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் பிங்க். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்துல முக்கியமான மாற்றங்கள் காணக்கூடிய நாள். நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். பாராட்டுகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ. கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில இவ்வளவு நாள் கிடைக்காத ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஏற்றம், சந்தோஷம், பொதுவா ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்களினால் சந்தோஷம், மிகப்பெரிய மேன்மை, வெற்றி, அதே மாதிரி இறை அனுகிரகம் சூப்பரா இருக்கு. நல்லா பொதுவாகவே பெரியவங்க அத்தனை பேரும் நமக்கு சாதகமா இருப்பாங்க. அருமையான நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மனை மனசார பிடிச்சுங்க, நல்லா இருப்பீங்க. கீழ் பச்சை நிறத்தை யூஸ் பண்ணுங்க. இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேசனா சுக்னோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனுக்கு. தாசு நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.